பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நம, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே, ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கிய குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இது நாள் வரைக்கும் குரு பகவான் மேஷத்தில் அஞ்சாம் இடத்துல சூப்பராக இருந்தார், ஸ்தான பலம் இருந்தது. இப்போது குரு பகவான் ஆறாம் இடம் போயிட்டார். அப்போது இந்த வார கிரகங்கள் இந்த தனுர் ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தரப்போகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறில் இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. ஆதலால் கண்டிப்பாக உங்கள் காட்டில் மழை, நீங்கள் நல்ல சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலமாக இது மாறப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. என்னங்க அப்படி சொல்கிறீங்க? ஆறாம் இடம் குரு போயிட்டார். குரு ஆறுக்கு போனால் என்னங்க? ஆறில் குரு ஊரில் பகை. எதிரிகள் தோன்று புதுசு புதுசாக தோன்றுவாங்க. இருந்தாலும் அதுலேயும் மீறி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை. கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக அது கடனெல்லாம் குறைஞ்சி புதுசாக கடனை வாங்கிக்கலாம். நீங்கள் கொடுக்குறதுக்கு கடன் கொடுக்குறதுக்கு ஆள் இருக்குது. புதுசாக வாங்கி நீங்கள் வீட்டு சுப செலவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த தனுர் ராசிக்கு சனி பகவான் மூணாம் இடம் உபஜயஸ்தானம் சூப்பராக இருக்கார். ஏழாம் இடத்து அதிபதி புதன் அஞ்சாம் இடத்துல அருமையாக இருக்கார். நாலில் ராகு சில நன்மைகளும் தரும், சில தீமைகளும் தரும். மற்றபடி குரு பார்வை பாருங்க, பத்தாம் இடம் ப உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். இது நாள் வரைக்கும் அந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பத்தில் கேது இருக்குது. கேது பகவான் இருந்து இருக்கிற இடத்த சுருக்கம் பண்ணுவார், ராகு இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கேது இருக்கிறத சுருக்கம் பண்ணுவார்னா அப்போ நீங்கள் கடனை உடனே வாங்கி தொழிலில் போட்டுறாதீங்க, இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்கன்னு இப்போ இது நாள் வரைக்கும் சொல்லியிருந்தோம், நேற்று வரைக்கும் அப்படி தான் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. குரு வந்து கேதுவை பார்க்குறார். பத்தாம் இடத்தை குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மையை இந்த குரு பகவான் தரப்போகிறார். அப்போ தொழிலில் நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பு வருமானத்தை கண்டிப்பாக ஈட்டி தரும். இதனால் வரைக்கும் அந்த கேதுவை வந்து கெடுத்திருந்தாருன்னு சொல்லலாம். ப்ரொமோஷனுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கல, டிரான்ஸ்ஃபர் கொடுக்கல, இப்படி பல பிரச்சனைகளை சந்திச்சிங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. குரு பார்வை கோடி நன்மை வந்தாச்சு. உங்களுக்கு அப்படியே ஜம்ப் ஆன மாதிரி ப்ரொமோஷன், உடனே ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், ஊதிய உயர்வுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வு. மற்றபடி சலுகைகள், டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்களா, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இப்படி பல அற்புதங்கள் நடக்க போகிறது தொழிலில், உத்தியோகத்தில் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உத்தியோகத்தில் உங்களை யாரும் கௌரவமாக யாரும் இது பண்ணல, ரெகக்னைஸ் பண்ணல. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் உங்களுக்கு நிர்வாகத்தில் நல்ல பேர், மேலதிகாரிகிட்ட நல்ல பேர், உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கூட வழங்கி கௌரவிக்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதாவது உத்தியோக மேன்மை, பொருளா தொழிலில் மேன்மை அப்படின்னு சொல்லணும். தொழில் பண்ணுறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரெட்டிப்பாக வரும். அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வேலைக்காக, புதிய வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, படித்து முடித்த இளைஞர்கள் தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு சேரணுமோ அங்கே கண்டிப்பாக சேருவீங்க. டெஃபினட்டாக நல்ல ஷைன் பண்ணக்கூடிய காலம், அதுதான் ரொம்ப முக்கியம். பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். இந்த ஒரு வருஷத்துக்கு பார்க்க போகிறார். அப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு குரு பார்க்க போகிறாருன்னா தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். ஒரு சில இடமாற்றங்கள் கூட தொழில் சில பேருக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஐயோ நல்லா போயிருந்ததுங்க, திடீர்னு என்னை தூக்கி டிரான்ஸ்ஃபர் போட்டு போட்டாங்க அப்படின்னு வருத்தப்படுவீங்க. ஆனால் அது இதை விட இதை விட பெருசாக ஒன்று கொடுக்க கொடுக்க போகிறாரு கடவுள் அப்படின்னு அர்த்தம். அப்போ அதை விட இப்போ பெருசாக கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிலை. அப்போது இந்த குரு பகவான் உங்களுக்கு தொழிலில் இடமாற்றம், உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏற்பட்டாலும் பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். இந்த குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்தில் இருக்கிற குருமார்கள், சீடர்கள், ஆலயங்களில் வழிபாடு செய்பவர்கள், ஆலயத்தில் நிர்வாகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது.
மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது. அப்போ தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குதுன்னா வருமானம் வந்து தானங்க ஆகும். அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ பண வருவாய் என்பது உங்களுக்கு பல வழிகளில் வரக்கூடிய ஒரு நிலை. வருமானம் அதாவது கணத்தில் ஊற்று நாலா பக்கமும் ஊற்று வர்ற மாதிரி உங்களுக்கு பண வரவு என்பது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய கிஃப்டாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வேற உபஜயஸ்தானத்தில் இருக்கார், ஏழுக்குடைய புத பகவான் அஞ்சாம் இடத்துல வேற இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை நாலாம் இடத்துல ராகு இருக்கார். சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்து வந்தது. இனி ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், அமைதி, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைத்தல், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். இந்த சனி பகவான் உபஜயஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக பல வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும். நாலில் ராகு, இந்த நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் அப்படின்னா தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். மற்றபடி அதை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், இதெல்லாம் நடக்கும். ஆனாலும் சம்பாத்தியம் என்பது கண்டிப்பாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். ஏழாம் இடத்த அதிபதி புதன் பதினோராம் இடத்தை பார்க்குறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், தொழில் தொழில் மூலமாக உத்தியோகத்தின் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும், சந்தோஷம் மிகுதி கிடைக்கும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும், அசுப செலவுக்கு வேலை இல்லை. இந்த ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்குறாருங்க. அப்போ அதனுடைய நிலை என்ன அப்படின்னா, தந்தைக்கு சில இடர்பாடுகள் வரலாம் சமூகத்தில், பாக்கிய குறைவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம், உங்கள் தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா. மற்றபடி அஞ்சாம் இடத்தை சனி பார்ப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், அல்லது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், அவங்க வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வா வாரம் அற்புதமான ஒரு வாரம், சாதிக்க போகிறீர்கள். நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.